ஸ்டார்ட்.
பூங்காவனத்தவளே அம்மா, பூங்காவனத்தவளே புட்லூரு ஆள வந்த மகராஜ ராஜேஸ்வரி அம்மா, அவனுக்கு மாசி ஒரு மதத்திலே எங்க அம்மாவுக்கு மையான கொல்லையில அம்மானி மருளாட்டம் ஆடி வரோம் ஆண்டாவி தாண்டாவி சிவனோட பத்தினி என் அங்காள மாமையிலே. புட்லூரு எல்லையிலே பூமணக்கம் சொலையிலே, புட்லூரு எல்லையிலே பூமணக்கம் சொலையிலே புத்தாய் வாடி வேடுத்த புங்கவனம், அந்த புத்தி கோரு நாகனா புங்கவனம் தாயே. அம்மா புட்லூர் எல்லையிலே பூமணக்கம் சொலையிலே புத்தாய் உரி வேடுத்தா புங்கவனம், அந்த புத்தி ஒரு நாகனா புங்கவனம். அஞ்சி தலநாகனம்மா கொஞ்சி விளையாடுதம்மா, அஞ்சி தலநாகனம்மா கொஞ்சி விளையாடுதம்மா, பத்து தலநாகனம்மா புங்கவனோ தாயே, அஞ்சி தலநாகனம்மா புங்கவனோ கொஞ்சி விளையாடுதம்மா புங்கவனோ. மாசி ஒரு மாதம் அம்மா தாயே, மாசி ஒரு மாதம் அம்மா மையான கொள்ளையம்மா, மையான கொள்ளையிலே புங்கவனோ நல்லாட்டம் ஆடி வரா புங்கவனோ. அம்மா சித்தாங்கி காரி அம்மா சிவனோட தேவி அம்மா, சித்தாங்கி காரி அம்மா சிவனோட தேவி அம்மா, சித்துடுக்க கை பீடித்தா புங்கவனோ, அங்க சித்தையில விளையாடும் புங்கவனோ. தாயே உனக்கு பச்சை மர அடிவாரோ, உனக்கு பச்சை மர அடிவாரோ பத்தினிய நீ அமர்ந்தார், வேப்ப மர அடிவாரம் புங்கவனம், வித்தகிய நீ அமர்ந்தா புங்கவனம். உங்க நானூறு சிங்கத்திலே அம்மா நானூறு சிங்கத்திலே நடு சிங்காயர் பவாலே, உனக்கு முன்னூறு சிங்கத்திலே புங்கவனோ, நீ முதல் சிங்காயர் பவாலே புங்கவனோ. அம்மா முன்னூறு சிங்கத்திலே புங்கவனோ, நீ முதல் சிங்காயர் பவாலே புங்கவனோ. மல்லாத பார்வதையா என் தாயே, மல்லாத பார்வதையா மாதாவே தான் அழைத்து புங்கவனோ, நம் மக்கள் குறை தீத்திடுவா புங்கவனோ.
ஒலிக்குதடி இருளாரும் எவரெல்லாம் அம்மா அது எங்கேயோ ஓடுதடி. கருவான உலகத்திலே உருவாகும் நாகாத்தா. அம்மா உனக்கு நாலு பக்கம் நாலு பூமி, அம்மா உனக்கு நடுவ ஒரு கனக சபை. அம்மா உனக்கு நாலு பக்கம் நாலு பாறை நடுவினில கனக சபை. அம்மா நீ கனக சபை மீதேறி நாகாத்தா காட்சி தர வேணும் அம்மா. எம்மா அஞ்சு தள்ள நாகம் கொஞ்சம் விளையாடும் அத்தாவும் புத்து மீதில. அஞ்சு தலை நாகம் கொஞ்சம் விளையாடும் அத்தாவும் புத்து மீதில. அம்மா பத்து தலை நாகம் புறமெடுத்து ஆடும் மண்ணான புத்து மீதில. என் நாகாத்தா மண்ணான புத்து மீதில. கோயிந்தா
நாலு மூளை வருதுண்ணா, அது கூட்டினாரு பாட்டு பாடிச்சேன். கோவமா நிக்கிறேன்.
அம்மா நாலு மூளை நாலு கட்டி அம்மா உனக்கு நடுவ ஒரு கனக சபை. எங்கம்மா அவன் நாலு மூளை எல்லாம் கட்டி நடுவினில கனக சபை. அம்மா அவன் நாலு திக்கு எல்லாம் கட்டி நடுவினில கனக சபை. அம்மா இந்த அழகிய வராள நாகாத்தம்மா வாராளா, நாயகியோ வாராளா, எங்க நாகாத்தம்மா வாராளா. அம்மா பாம்பா பாகமே எடுத்தா பாட மர தோப்புக்குள்ள, வெம்பா ஒரு எடுத்தா வெப்ப மர காட்டுக்குள்ள. அம்மா வாரியம்மா நாகாத்தா வாரியம்மா,
கன்னியம்மா கோயில் இருக்குது, கன்னியம்மா கோயில் ஏழு மணமா ஏழு.
அம்மா வாரியம்மா நாகாத்தா வாரியம்மா.
இங்க கன்னியம்மா இருந்தாங்க, இல்லாத இடமே ஆக்கிட்டானுங்க.
அப்படி அடே ஆதி ஒரு காலத்திலே எங்க அம்மா கன்னி அம்மா நின்ற இடம். அம்மா சத்தியவ பதி இருந்தா சஞ்சலத்தை தீர்த்த இடம்.
கன்னியம்மா.
எங்க அம்மா இருந்த இடம் ஏழாறு கூடுதம்மா கன்னி அம்மா உனக்கு ஓடுதம்மா பாலாறு.
ஆமா.
அம்மா ஏழாறு கூடுதம்மா உனக்கு ஓடுதம்மா பாலாறு. அம்மா அந்த ஒரு பக்கத்தில ஒரு பக்கத்தில எம்மன பார்க்க கன்னி அம்மா. அம்மா அந்த பூந்தமல்லி பக்கத்தில என் பேட்டையாள கன்னி அம்மா. அம்மா பூந்தமல்லி பக்கத்தில இந்த பேட்டையாள கன்னி அம்மா. உங்கார உருவெடுத்தா யாத்தாள கன்னியம்மா. அம்மா எழுதக முதுகேறி கன்னியம்மா, ஓடி வர ஆடி வர கன்னியம்மா. நாகம்மா படம் எடுத்து யாத்தாள கன்னியம்மா. அம்மா நர்தனங்கள் ஆடி வரா யாத்தாளா கன்னியம்மா. அவ ஓங்கார உருவெடுத்த கன்னியம்மா, அவ ஓடோடி வராளாம் கன்னியம்மா. அப்படி இது எங்க போதா?
இது கோயில் என்ன போய் நாகாத்தம்மா கோயில் தான் போவோம்.
ஓங்கார உருவெடுத்து அம்மா உன் புகழை பாட வந்தேன்.
இது போயிட்டு அந்த தெரு வந்துருமா.
பாட வந்த எந்தனுக்கு அம்மா அருள் தர வந்தவளே அம்மா போடுவியா?
ஆமா
ஓங்கார காளிய ஆங்கார சூழிய ஓடோடி வந்திடம்மா. ஓங்கார காளிய ஆங்கார சூழிய ஓடோடி வந்திடம்மா. பம்பை ஒளித்தீட பம்பாத்தாடிட அங்கார காளியம்மா சூர காளியே அத்தா தாயே. சூரக்காளியே அத்தா தாயே. ஓங்கார காளியே அங்கார சுழிய ஓடோடி வந்திடம்மா. பம்பை ஒளித்தீட பறையது முழங்கிட ஆடிடம் காளியம்மா சூரக்காளியே சூரக்காளியே அத்தா தாயே. சிரீர சுமத்தில் எரிய மந்தார ஓங்கார காளியம்மா. சிரீட சும்மத்தில் எரிய மந்தார் ஓங்கார காளியம்மா. அஞ்சு சடையார அறவோ தானார ஆடிடம் காளியம்மா சூழ காளியே அம்மா தாயே. காளியே அம்மா தாயே. கருத்த முடியாத கனகத்து பெயோட வாராளம்மா. அம்மா கருத்த முடியாத கனகத்து பெயோட ஆடிய வாராளம்மா. முனிவரும் கூட்டமாற ஆடிடும் காளியம்மா சூலக்காளியே அத்தா தாயே. சூலக்காளியே அத்தா தாயே. அம்மா பம்பா படம் எடுத்த பணம் மரத்தோ ஆனந்தமா வாராளம்மா. எம்பா ஊரு எடுத்த வெப்ப மர காட்டுக்குள்ளே வித்தையும் வாராளம்மா. மலையனூரா தாயே அம்மா தாயே அம்மா மலையனூரா தாயே அம்மா.
பெருமாள் கோயில் வரோம். பெருமாள் கோயில். செல்லியம்மா.
ஆ
செல்லியம்மா பத்தி எல்லா அம்மா பாடுவே. பஜனை கோயில் ஒரு பாடு இருக்குது.
அம்மா எட்டு கரம் கொண்டவளே அம்மா அவ எல்ல பீடாரி அம்மா.
ஆமா.
ஏரூர் எல்ல கட்டி அவ ஏகாந்தமா பதியிருந்த அம்மா முக்கத்தா படிதுரையா நீ எல்ல பீடாரி அம்மா.
தாயே செல்லியம்மா. ஆமா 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 ஆமாங்க.
யாரு?
யார் யார் ஐயா?
எங்க அம்மா செல்லியம்மா.
ஆமா.
அது எட்டு கரம் கொண்டவளை எல்லையில மந்தவளை, எட்டு கரம் கொண்டவளை எல்லையில மந்தவளை, ஆடி வராளா செல்லியம்மா, ஆடி வராளா, ஆடி வராளா செல்லியம்மா, ஓடி வராளா. எட்டு கரம் கொண்டவளை எல்லையில மந்தவளை, எழுூரு ஆழ்பவளை எல்லா பீடாரியம்மா, ஆடி வராளா செல்லியம்மா, ஓடி வராளா. ஆங்கார ரூபம் கொண்டு அகிலத்தை காத்தவள, ஆடு வெட்டி தர ஊட அடுத்த தர கொக்கரிக்க,
ஆடி வெட்டி தாரை
கோழி வெட்டி தர ஊட குமர மக்கள் கொக்கரிக்க,
வெட்டி தாரை குமர மக்கள்
ஆடி வராளா செல்லியம்மா, ஓடி வராளா.
ஆடி வர.
அதே மாதிரியே உக்கர உக்கரமான ரூபிணியா இருந்தாலும் செல்லியம்மா எப்படி அம்மா பகல் பார்த்தா எங்கம்மா பாப்பாத்தியா, ராவு பார்த்தா எங்கம்மா ராஜாத்தியா.
ஆமா ஆமா. எப்படி ஐயா?
எம்மா பகல் பார்த்தா அவ பாப்பாத்தியா, ராவு பார்த்தா எங்கம்மா ராட்சசியா. எம்மா.